உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகிறது. மாநாட்டுக்கு பின்னர் நாம் சந்திக்கவிருக்கிற மிகப்பெரிய செயல் திட்டம், சவால் நாடாளுமன்ற தேர்தல் ஆகும். அதற்கு முன்னதாக நாம் மாவட்ட நிர்வாகத்தை முழுமையாக சீரமைக்க வேண்டியிருக்கிறது. அது தொடர்பாக சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மாவட்ட நிர்வாகத்திற்கென்று நாம் விண்ணப்பங்களை பெற்றிருக்கிறோம். மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட பொருளாளர்கள், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஆகிய பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை நாம் பெற்றிருக்கிறோம். அதிலே மாவட்ட செயலாளர்களை மட்டும் நாம் தேர்வு செய்து அதன் பின்னர் அடுத்தடுத்த செயல் திட்டங்களை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறோம். மாவட்ட செயலாளருக்கு துணையாக பொருளாளர், துணை செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர் உள்ளிட்ட பொறுப்புகளை இன்னும் நியமிக்கவில்லை. இந்த மாவட்ட நிர்வாகம் முழுமையாக நியமிக்கப்பட்ட பின்னர் ஒன்றியம், பேரூர், நகரம் ஆகிய நிர்வாக கட்டமைப்புகளுக்கு பொறுப்பாளர்களை நாம் நியமிக்க உள்ளோம். இந்த பணிகளை எல்லாம் நாம் தேர்தலுக்கு முன்னதாகவே செய்து முடிக்க வேண்டும் என்று பெரிதும் கவனம் செலுத்தி வருகிறோம். ஆனால் திட்டமிடாத பணிச்சுமைகள் நம்மை, குறிப்பாக என்னை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் கண்விழித்து பணியாற்றினாலும் மாவட்ட நிர்வாகத்தை சீரமைப்பதற்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை.
இவ்வாறான ஒரு சூழலில் மாவட்ட செயலாளர்கள் தலைமைக்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முதன்மையாக நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆங்காங்கே மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, புதிய ஒன்றிய செயலாளர்களை நியமனம் செய்வது அல்லது ஒன்றிய செயலாளர்களுக்கு மேலே ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்களை நியமிப்பது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது கவனத்திற்கு வருகிறது. ஒன்றிய நிர்வாகத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து ஒன்றிய பொறுப்புகளில் தோழர்கள் இருந்து வருகிறார்கள், செயல்பட்டு வருகிறார்கள். அந்த நிர்வாக கட்டமைப்பையும் நாம் சீரமைத்த சீரமைக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆனால் தலைமையின் கவனத்திற்கு வராமல், தவல் தலைமையின் ஒப்புதல் இல்லாமல் இந்த பணிகளை மாவட்ட செயலாளர்கள் தற்போது செய்வது ஏற்புடையதல்ல. இதனால் மாவட்ட செயலாளர்களின் அதிகாரம் பறிபோகிறது என்று நீங்கள் கருதிவிடக்கூடாது. பொதுவாக ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நம்முடைய கட்சியின் துணை விதிகளின்படி மாவட்ட செயற்குழுவுக்குத்தான் முழுமையான அதிகாரம் இருக்கிறது. மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் இடம்பெறக்கூடிய செயற்குழு தான் மாவட்ட செயற்குழு. அதிலே ஒருவர் மீதான புகார் விசாரிக்கப்படும். அதன் அடிப்படையிலே பெரும்பான்மை கருத்தின் அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்கப்படும். தவிர்க்க முடியாத சூழல்களில்தான் மாவட்ட செயலாளரே ஒரு நிர்வாகியின் மீது நடவடிக்கை எடுத்து தலைமையின் இசைவையும் பெற்று அதன் பின்னர் விசாரணை நடத்தி அந்த நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டும் அல்லது அதை கைவிட வேண்டும். இதை நான் பலமுறை உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். ஆகவே மாவட்ட செயலாளர்கள் புதிதாக பொறுப்புகளை ஒன்றிய அளவிலே, நகர அளவிலே, பேரூர் அளவிலே மாற்றம் செய்வது அல்லது நியமிப்பது என்கிற நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
உங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார்கள் என்று சொன்னால் அது குறித்து தலைமையின் கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வர வேண்டுமே தவிர உடனே நீங்கள் நடவடிக்கை எடு எடுத்து அதன் மூலம் ஒரு குழப்பத்தை மாவட்ட நிர்வாகத்திற்குள் ஏற்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரையில் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் அது குறித்து தலைமையின் கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஏன் நடவடிக்கை எடுத்தோம், என்ன காரணத்தால் நடவடிக்கை எடுத்தோம் என்பதை உடனடியாக தலைமையின் கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும். இந்த நேரத்திலிருந்து அல்லது இந்த நாளிலிருந்து இனி மாவட்ட செயலாளர்கள் யாரும் ஒழுங்கு நடவடிக்கை போன்ற நடவடிக்கைகளில் தலைமையின் கவனத்திற்கு வராமல் ஈடுபடக்கூடாது. தலைமையின் ஒப்புதல் இல்லாமல் செய்தல் செய்தல் கூடாது. இது மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக நான் இந்த நேரலையின் மூலம் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். மாவட்ட நிர்வாகத்தை சீரமைப்பதற்கு மாவட்ட செயலாளர்களின் கருத்தும் முக்கியமானதுதான். ஆகவே நூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணைச் செயலாளர்கள், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தொடர்பாக பரிந்துரை செய்யலாம். அந்த பரிந்துரையை கமுக்கமாக தலைமையின் கவனத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நேரடியாக என் கைகளிலேயே நீங்கள் ஒப்படைக்கலாம். ஆனால் அது அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்களுடைய பரிந்துரை பரிசீலிக்கப்படும், அவ்வளவுதான். ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் காத்திருக்கிறார்கள். அந்த பட்டியலில் இடம்பெற்றவர்களை எல்லாம் பரிசீலனை செய்து அதன் அடிப்படையில் தான் தலைமை முடிவு செய்யும். அது குறித்து நான் சில அறிவிப்புகளை மேற்கொள்ள இருக்கிறேன், அறிவிக்க செய்ய அறிவிக்க உள்ளேன். அதற்கு முன்னதாக உயர்நிலைக்குழுவில் தோழர்களிடம் கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் அந்த அறிவிப்புகள் வெளியாகும். முதலில் நான் சொன்னது, ஒழுங்கு நடவடிக்கைகளில் நீங்கள் தலைமையின் கவனத்திற்கு வராமல் ஈடுபடக்கூடாது. இரண்டாவது நான் சொல்லியிருப்பது, மாவட்ட நிர்வாக சீரமைப்பிலே உங்கள் பரிந்துரைகளை வழங்கலாம். அது பரிசீலனைக்குரியதை தவிர அதுவே ஏற்கப்படக்கூடியது அல்ல, அதுவே அறிவிக்கப்படுவதும் அல்ல. இது தொடர்பாக ஏற்கனவே நான் பலமுறை சில வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறேன், சில அறிவிப்புகளையும் செய்திருக்கிறேன். மாவட்ட செயலாளர்கள் மீது எந்த புகாரும் வராத அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு நான் இந்த பொறுப்பை தரப்போகிறேன், இவருக்கு நான் இந்த பொறுப்பை தரப்போகிறேன், தலைமைக்கு நான் எழுதிவிட்டேன் என்று சொல்லுவதன் மூலம் மாவட்ட செயலாளர் மீது புகார் சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட்டு விடக்கூடாது. அப்படி புகார் வந்தால் மாவட்ட செயலாளர் மீதான நடவடிக்கை கடுமையாக இருக்கும். இதை மாவட்ட செயலாளர்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். ஆறு மாத காலம் கண்காணிப்பு காலம் முடிந்தது என்றாலும் கூட அந்த நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் தொடர்பான ஆறு மாத கால பணிகள் குறித்த ஆய்வை தலைமை மேற்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் மா மாநாட்டுக்கு எப்படி பணியாற்றியிருக்கிறார்கள், அதற்கு முன்னதாக எப்படி செயலாற்றியிருக்கிறார்கள், எத்தனை இடங்களில் கொடியேற்றியிருக்கிறார்கள், எத்தனை போராட்டங்களில் பங்கேற்றிருக்கிறார்கள், உள்ளூர் பிரச்சனைகள் எந்த அளவுக்கு மாவட்ட செயலாளர்களால் அணுகப்பட்டிருக்கிறது, அந்த பிரச்சனை குறித்து மாவட்ட செயலாளர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்பன போன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆகவே மாவட்ட செயலாளர்களில் தலைமைக்கு ஏற் தலைமையின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பணியாற்றவில்லை, ஒரு சிலர் அந்த கடமையை தவறியிருக்கிறார்கள் என்ற நிலை இருக்குமேயானால் மாவட்ட செயலாளர்கள் மீதும் நடவடிக்கை உண்டு என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மீண்டும் அதை நான் உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அடுத்த அறிவிப்பு, மூன்றாவது அறிவிப்பு, மாவட்ட செயலாளர்கள் வெல்லும் ஜனநாயக மாநாடு தொடர்பாக ஆற்றிய பணிகளை பாராட்டி பாராட்டு சான்றிதழ் நாம் வழங்கியிருக்கிறோம். அந்த பாராட்டை மாவட்ட செயலாளருக்கு மட்டும் நாம் சொன்னதாக பொருள்படுத்தி கொள்ளக்கூடாது, புரிந்து கொள்ளக்கூடாது. மாவட்ட செயலாளர் நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றிய அனைவருக்குமானது அது.
மாவட்ட செயலாளரோடு சேர்ந்து பணியாற்றியிருந்தாலும், மாவட்ட செயலாளரை தொடர்பு கொள்ளாமல் தனிப்பட்ட முறையிலே பணியாற்றியிருந்தாலும், மக்களை திரட்டியிருந்தாலும், விளம்பரம் செய்திருந்தாலும் இது அனைவருக்குமான பாராட்டாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில் கூடுதலாக ஆற்ற வேண்டிய ஒரு பணி மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் விடுக்கிற வேண்டுகோள், வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டு தீர்மானங்களை விளக்கி ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பொதுக்கூட்டமோ அரங்க நிகழ்வோ ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த நிகழ்வில் முப்பத்தி மூன்று தீர்மானங்களையும் ஆளுக்கு ஒரு தீர்மானம் என்று பொறுப்பாளர்களை வாசிக்க சொல்ல வேண்டும். இடையிடையே வாசிக்கலாம், தொடர்ந்தும் வாசிக்கலாம். அந்த தீர்மானங்களை அச்சிட்டு குறைந்தது ஐநூறு படிகள், அதற்கு மேல் எவ்வளவு வேண்டுமானாலும் அச்சிட்டு மாவட்ட அளவிலே அரசியல் களத்தில் உள்ள அனைவருக்கும் விநியோகிக்க வேண்டும். எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு நமது வெல்லும் ஜனநாயக மாநாட்டு தீர்மானங்களை அளிக்க வேண்டும். ஒரு சின்ன புக்லெட் எளிமையாக இருக்கலாம், அல்லது நல்ல அழகிய அட்டை வடிவமைப்புடன் கூடிய புத்தகமாகவும் அதை வெளியிடலாம்.
Incoming voice call from Sheila Smiling Face.
ஆகவே மாநாட்டு தீர்மானங்களை விளக்குகிற பொதுக்கூட்டம், மாநாட்டு தீர்மானங்கள் அடங்கிய புத்தகத்தை வெளியீடு செய்தல் ஆகிய நடவடிக்கைகளை தோழர்கள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். கட்சியிலே பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், மாநில செயலாளர்கள், தலைமை நிலைய செயலாளர்கள், முதன்மை செயலாளர் என்று முன்னணி பொறுப்பாளர்கள், மாநில அளவிலான மூத்த தோழர்கள், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர், மண்டல செயலாளர் என மாநில அளவிலே பொறுப்பில் உள்ள தோழர்களை அழைத்து நீங்கள் அந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்யலாம். யாரேனும் ஒருவரை சிறப்புரையாக போட்டு அவர்களை அந்த மாநாட்டு தீர்மானத்தை விளக்கி பேச வைக்கலாம். ஆகவே மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் கட்டாயமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏதேனும் ஒரு இடத்திலாவது, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்திலும் நடக்கலாம், ஒரு இடத்திலாவது நடக்க வேண்டும். அந்த மாவட்டத்திற்குட்பட்ட தோழர்களின் கைகளில் மாநாட்டு தீர்மானங்கள் அடங்கிய புத்தகங்கள் போய் சேரக்கூடிய அளவுக்கு ஐநூறு புத்தகங்கள் அல்லது அதற்கு மேலாக எவ்வளவு வேண்டுமானாலும் அச்சிட்டு நம்முடைய கட்சி சார்ந்தவர்களுக்கும் வேறு கட்சிகளை சார்ந்தவர்களுக்கும் அரசியல் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் அதனை வழங்கலாம்.
Incoming voice.
இது மூன்றாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று. இது மூன்றாவது அறிவிப்பு.
நான்காவது, வடமண்டலத்தில் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தை நாம் நடத்தி முடித்து விட்டோம். பதினான்கு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு. நான்கு நாடாளுமன்ற தொகுதிகள், சென்னையிலே மூன்று தொகுதிகள், திருப்பெரும்புதூர் ஒரு தொகுதி. இந்த நான்கு தொகுதிகளுக்கு தேதி குறித்து தள்ளி வைக்கப்பட்டு அப்படியே முடங்கி இருக்கிறது. விரைவில் இந்த நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி கூட்டம் நடைபெறும். அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். இந்த வடக்கு மண்டலம் அல்லாத பிற மண்டலங்களில் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்களை நாம் நியமித்தாக வேண்டும். இல்லை, மேலிட பொறுப்பாளர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கருதுகிறேன். அந்த மேலிட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் இருந்தால் அவர்கள் நியமிக்கப்படுவார்கள். மேலிட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஒருங்கிணைந்து வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பட்டியலை தயாரிக்க வேண்டும். அப்போதுதான் டெல்டா மண்டலத்திற்கான கூட்டம், தென் மாவட்டங்களுக்கான கூட்டம், மேற்கு மண்டலத்திற்கான கூட்டம், மூன்று அல்லது நான்கு கூட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படும். அதுவும் நாம் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக நடத்தியாக வேண்டும் என்கிற ஒரு தேவை இருக்கிறது. நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்கிற வலிமை நமக்கு உள்ளது என்கிற நிலையில் அதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆகவே வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பட்டியலை தயாரிப்பது என்பது நான்காவது அறிவிப்பு. அருமை தோழர்களே, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எத்தனை இடங்களில் போட்டியிடப் போகிறோம், எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் என்பன குறித்த கேள்வி நமக்கு நிறைய உண்டு. எல்லோரும் மிகுந்த ஆர்வத்தோடு நீங்கள் காத்திருப்பதை நான் அறிவேன். நான்கு தொகுதிகள் வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். மூன்று தனித்தொகுதிகள், ஒரு பொது தொகுதி. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகள் ஒவ்வொன்றும் தங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதிகள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதை நாம் அறிவோம். காங்கிரஸ் பதினைந்து தொகுதிகள் கேட்கின்றன, நாம் நான்கு தொகுதிகள் கேட்கிறோம். இடதுசாரிகள், மூன்று நான்கு என கோரிக்கை வைத்திருப்பதாக தெரிகிறது. மதிமுகவும் அதே போல. ஆக கூட்டணி கட்சிகள் ஏராளம் இருக்கிற ஒரு அணி நம்முடைய அணி திமுக அணி. எல்லோரையும் சுமூகமான முறையிலே அரவணைத்து செல்ல வேண்டிய பொறுப்பு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உள்ளது என்பதை நாம் அறிவோம். மற்றவர்களுக்கு எப்படியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எங்களுக்கு இவ்வளவு வேண்டும் என்று நாம் முரட்டுத்தனமான அணுகுமுறையை கையாள முடியாது. ஆகவே எல்லா சூழலையும் கருத்தில் கொண்டு கூட்டணியின் பலமும் முக்கியம், நம்முடைய வளர்ச்சியும் முக்கியம், நமக்கான அங்கீகாரமும் முக்கியம் என்கிற அடிப்படையில்தான் நாம் நமக்கான தொகுதிகளை கோரியிருக்கிறோம். இறுதியாக எந்த முடிவும் எட்டலாம், எந்த முடிவையும் நாம் எடுக்க நேரலாம். ஆனால் நம்முடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, நம்முடைய இயக்கத்தின் எதிர்கால செயல் திட்டங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு நல்ல முடிவை எட்டுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆகவே அருமை தோழர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நாம் கொண்டிருக்கிற நட்பு, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாம் அங்கம் வகித்து தொடர்ந்து இயங்கி வருகிற இந்த காலச்சூழல், இவற்றையெல்லாம் கொள்கை அடிப்படையிலே நாம் புரிந்து உணர்ந்து செயல்பட வேண்டும், இயங்கிட வேண்டும். உணர்ச்சி வயப்பட்ட விமர்சனங்கள் எதையும் சமூக ஊடகங்களில் தோழர்கள் இதுபோன்ற தருணங்களில் பதிவு செய்யக்கூடாது. கூட்டணி குறித்தோ, தொகுதிகளின் எண்ணிக்கை குறித்தோ, எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்தோ கருத்து சொல்வது தலைமை மட்டுமே என்கிற கட்டுப்பாடு நமக்கு தேவை. நம்முடைய மாநாட்டுக்கு உள்ள சிறப்பு, பலரும் வியந்து சொல்லுகிற சிறப்பு என்னவென்றால், லட்சக்கணக்கான சிறுத்தைகள் திரண்ட இடத்தில் அவர்கள் கடைபிடித்த கட்டுப்பாடுதான் போற்றுதலுக்குரியது என்று சொல்லுகிறார்கள். பதினோரு பதினோரு மணிக்கு மேல் நம்முடைய மாநாடு நீடித்தது. பதினொன்னரை மணிக்கு முடிந்தது. அதன் பின்னரும் அங்கே மக்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். அதுவரையில் லட்சக்கணக்கான சிறுத்தைகள் அங்கே குழுமி இருந்தார்கள், கட்டுப்பாடோடு இருந்தார்கள்.
எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடமில்லை என்கிற அளவுக்கு கட்டுப்பாடு மாநாட்டில் சிறப்புக்குரிய கூறாக இருந்தது என்று அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் வியப்பாக இன்றைக்கும் நம்மை மெச்சி பாராட்டி சொல்கிறார்கள். அந்த கட்டுப்பாடு தான் நம்மை மென்மேலும் முன்னோக்கி இட்டு செல்லும். வளர்ச்சிக்கு அதுதான் அடிப்படையாக அமையும். ஆகவே கூட்டணி குறித்தோ தொகுதிகள் குறித்தோ இயக்க தோழர்கள் யாரும் சமூக ஊடகங்களில் எந்த விமர்சனங்களையும் பதிவு செய்யவே கூடாது. இது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. எந்த ஒரு வெற்றியும் அணுகுமுறையால் தான் சாத்தியமாகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. பொருளாதாரம் உள்ளவன் வெற்றி பெற்று விடுவான் என்பது அல்ல உண்மை. படைபலம் உள்ளவன் வெற்றி பெற்று விடுவான் என்பதும் உண்மை இல்லை. ஆதிக்கம் செய்கிறவன் வெற்றி பெற்று விடுவான் என்பதும் உண்மை இல்லை. வாய்ச்சவடால் பேசுகிறவன், பேச்சு திறமை உள்ளவன் வெற்றி பெற்று விடுவான் என்பதும் உண்மை இல்லை. சிறந்த கொள்கை வெற்றி பெற்றுவிடும் என்பதும் நடைமுறையில் சிக்கலான ஒன்றுதான். எவ்வளவு சிறந்த கொள்கை கோட்பாட்டை நாம் கொண்டிருந்தாலும் எவ்வளவு புத்திசாலித்தனமான அணுகுமுறைகளை நாம் கையாளுகிறோம் என்பதுதான் வெற்றிக்கு அடிப்படை. ஆகவே வெற்றிக்கு அடிப்படை என்பது அணுகுமுறைதான். அணுகுமுறை என்பதற்குள் தான் உத்தி, தந்திரம் என்பதெல்லாம் அடங்குகிறது. ஆகவே நாங்கள் பெரிய சக்தி, எனவே எங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொல்லுகிற யாரும் வெற்றி பெற்றதில்லை. நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் என்று சொல்லுகிற யாரும் யுத்தத்தில் வெற்றி பெறுவதில்லை.
அதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். வெறுங்கை முழம் போடுமா என்று பழமொழி உண்டு. ஆனால் வெறுங்கை முழம் போடும் என்று சாதித்திருக்கிற ஒரு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எதுவுமே இல்லாமல் நம் பயணத்தை தொடங்கினோம். இன்றைக்கு மாபெரும் மக்கள் சக்தியாக, அரசியல் சக்தியாக நாம் நிமிர்ந்து நிற்கிறோம், எழுந்து நிற்கிறோம். இன்றைக்கும் நாம் பொருளாதாரத்தில் சொல்லும்படியாக எதையும் நாம் சாதித்து விடவில்லை. வெறுங்கையோடு தான் களத்திற்கு போகிறோம். ஆனாலும் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக தமிழக அரசியல் களத்தில் நாம் இன்றைக்கு களமாடுகிறோம் என்று சொன்னால், நாம் அவ்வப்போது கடைபிடித்து வருகிற அணுகுமுறைதான் காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கும் அது பொருந்தும். அணுகுமுறைதான் முக்கியமானது. உணர்ச்சி வயப்பட்டு எந்த கருத்தையும் கட்சிக்கு சாதகமாக செய்கிறோம் என்று கருதியோ, தலைவருக்கு சாதகமாக எழுதுகிறோம் என்று கருதியோ உணர்ச்சி வயப்பட்டு எந்த கருத்தையும் சமூக ஊடகத்தில் ஊடகங்களில் அரசியல் தொடர்பாக பதிவு செய்யக்கூடாது. அப்படி யாரேனும் பதிவு செய்தால் அவர்கள் தலைமைக்கும் கட்சிக்கும் கட்டுப்பட்டவர்கள் இல்லை என்பதைத்தான் அது உணர்த்தும். விசுவாசமாக இல்லை என்பதைத்தான் உணர்த்தும். எவ்வளவோ சொல்லியும் இன்னும் பலரும் உட்கட்சி விவகாரங்களை சமூக ஊடகங்களில் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உட்கட்சி விவகாரங்களை ப சமூக ஊடகங்களில் பதிவு செய்யக்கூடாது என்று திரும்ப திரும்ப நான் சொல்லி வருகிறேன். நமக்கிடையிலே பிரச்சனைகள் இருக்கும், நமக்கிடையில் முரண்பாடுகள் இருக்கும், நமக்கிடையில் மாற்று கருத்துக்கள் இருக்கும், நமக்கிடையில் விமர்சனங்கள் இருக்கும். உடனே முகநூலில் பதிவு செய்வது என்பது ஒரு வகையான மனநோய். அப்படி செய்யக்கூடாது. அப்படி தலைமை அறிவிக்கவில்லை, அதனால் செய்துவிட்டேன் என்று சொன்னால் கூட சரி, தெரியாது செய்துவிட்டார்கள், ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு விட்டார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதை நான் மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்து வருகிறேன். மாவட்ட நிர்வாகத்தோடு முரண்பாடு இருந்தாலும், தனிநபர்களுக்கிடையிலே முரண்பாடுகள் இருந்தாலும், தலைமையோடு முரண்பாடு இருந்தாலும், அதை நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களோடு பேசி அதை சீர் செய்வதற்கு, சரி செய்வதற்கு, திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டுமே தவிர அதை சமூக ஊடகங்களில் பதிவு செய்வது என்பது முதிர்ச்சியின்மை, அறியாமை என்ப என்பன என்பன ஆகும்.
அவற்றின் வெளிப்பாடாகும். ஆகவே அருமை தோழர்களே, இது என்னுடைய மிக முக்கியமான அறிவிப்பு அல்லது வேண்டுகோள். தேர்தல் குறித்து, தேர்தல் கூட்டணி குறித்து, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் குறித்து, பேச்சுவார்த்தையில் எடுக்கிற முடிவுகள் குறித்து, தலைமை எடுக்கிற முடிவுகள் குறித்து எந்த கருத்தையும் சமூக ஊடகங்களில் தப்பித் தவறியும் பதிவு செய்யக்கூடாது. இது மாவட்ட செயலாளர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நான் செய்கிற அறிவிப்பு அல்லது விடுக்கிற வேண்டுகோள் என்பதை சொல்லி இன்றைக்கு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.